உங்க கனவை ப்ரொக்ளைம் பண்ணிக்கொண்டே இருங்க. உங்க உங்க திட்டத்தை நோக்கத்தை அறிவித்து கொண்டே இருங்கள். ஆக்சுவலி இதை இது எப்படின்னா இதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். உங்க திட்டத்தின் உங்க திட்டத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்க சில அஹ், வழிகளை நீங்க வச்சிருப்பீங்க. அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லலாம், ஏடிஎம் பின் நம்பர்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. சிலர் அந்த அளவுக்கு போயிடுவாங்க. நான் என் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓப்பன் டைப்புங்க, அந்தானே அள்ளிட்டு போயிடுவான் எல்லாத்தையும். ஓப்பன் டைப்புனா அதுக்காக உலகமே என்ன கிறிஸ்துவ மயமாக ஆயிடுச்சா என்ன? அப்படி ஆகலை. அதனால் இங்கே திருடர்கள் இன்னும் இருக்கிறாங்க. அதனால் எல்லாத்தையும் போட்டு சொல்லணுங்கிறது இல்லை. ஆனால் உங்களுடைய அந்த முழு தன்மைகளை நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். ஸோ தாராளமாக சொல்லுங்கள். ஓ, அதாவது நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ அதை குறித்து பேசுங்கள். முதல்ல பேசுறது தான் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒரு முக்கியமான ஸ்டெப்பாக இருக்குது. முக்கியமான உங்கள் அறிக்கையே ஒரு அடியை எடுத்து வைப்பதற்கு சமானமாக அது இருக்கிறது. அதனால் வாயை திறந்து சொல்லிடுங்க. ஏன்னா whatever you speak or whatever you confess, you possess. Your confession brings your possessions. So speak, speak your vision, declare your vision. நீங்க என்னவா இருக்க போறீங்கிறத சொல்லுங்க. நீங்க என்னவா வருவீங்கிறத சொல்லுங்க. ஆண்டவருடைய கிருபையினால நான் இதை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. அது பெருமை பெருமையா சொல்றது கிடையாது. இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கலாம், சொல்லுங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இதே மாதிரி நானும் ஒரு நிறுவனத்தை நடத்த போறேன். என்னத்தையோ, அதாவது என்னத்தையோ ஒன்று புலம்பிட்டு இருக்கிறது இல்லை, உள்ள ஏற்படுகிற அந்த தரிசனத்தை பேச வேண்டும்.